திமுக ஆட்சியில் போதைப் பொருட்கள் சரளமாக கிடைப்பதால் ஆறு மாதத்தில் பதினான்கு கொலைகள் நடைபெற்றுள்ளன என அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி குற்றச்சாட்டு. krishnagiri மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷ் hosur சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு வார்டு பகுதிகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வேட்பாளருக்கு ஆள் உயர பிரம்மாண்ட மலர் மாலையை கிரேன் வாகனம் வாயிலாக அணிவித்து மலர்கள் தூவி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இவருக்கு ஆதரவாக அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பிரச்சாரம் மேற்கொண்டனர். அப்போது பேசிய கே பி முனுசாமி, திமுக ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகளில் hosur மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆறு மாதத்திற்குள்ளாகவே பதினான்கு கொலைகள் நடைபெற்றுள்ளன. சமூக விரோத சக்திகள் தங்களுக்கு ஆதாயம் தேடி ஏராளமான ஆதாய கொலைகளை செய்யும் நிலைமை இங்கு உருவாகியுள்ளது. அவ்வாறு கொலை செய்யும் சமூக விரோதிகளை அடையாளம் கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்கும் நிலையில் ஆட்சியாளர்கள் இல்லை. இதற்கு காரணம் எவையெல்லாம் தடை செய்யப்பட்ட பொருட்களோ அவை அனைத்தும் இந்த பகுதிகளில் எவ்வித தங்கு தடையுமின்றி சர்வசாதாரணமாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது.
இங்கு எதையெல்லாம் தடை செய்யப்பட்டு இருந்ததோ அதையெல்லாம் இப்பொழுது சகஜமாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. போதைப் பொருள்கள் இங்கே தமிழகம் முழுவதும் சகஜமாக இருக்கிறது. பட்டி தொட்டிலெல்லாம் கஞ்சா விற்பனை செய்து கொண்டிருக்கிறது, ஹெராயின் விற்பனை செய்கிறது. இப்படி போதைப் பொருள்கள் கண்ட இடங்களில் கிடைக்கின்ற காரணத்தினால் இளைஞர்கள், மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இப்படியெல்லாம் கட்டுப்படுத்த முடியாத இந்த அரசு அதோடு நின்று விடாமல் மக்களுக்கு நன்மை செய்கிறேன் என்று சொல்லி வாக்களித்து வாக்கை கேட்டு வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்த பின்பு மக்களுக்கு நன்மை செய்யாமல் மாறாக மக்களுக்கு சுமையை தான் கொடுத்திருக்கிறது.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.